மாயவா பரந்தாமா மாயவா மாயவா
மாயவா மாயவா என்ற குரலானது கேட்கிறது. யாருமா நீ?
மாமா, நான் தான் மாமா அர்ஜுன் பேசுறேன்.
மாமாவா? ஒரு பொம்பளை வந்து மாமான்னு கூப்பிடுது.
அர்ஜுன மாமா, நான் தான் அர்ஜுன மாமா.
நான் தான் அர்ஜுன மாமன். நான் தான் அர்ஜுன மாமன்.
ஐயோ மாமா, நான் தான் மாமா அர்ஜுனன்.
போய் அர்ஜுன வச்சுக்கோ.
ஏன் மாமா?
நான் தான் அர்ஜுன மாமன், நீ அர்ஜுன மாமன்னா அப்ப நான் யாரு?
ஐயோ மாமா, ஆனாலும் இப்படி அர்ஜுன நான் தான் மாமா பேசுறேன்.
நான் தான் அர்ஜுனனுக்கு மாமன். ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன்.
ஆமா.
உன்னுடைய குரலை கேட்கும் போதே நினைச்சேன், என்ன ஆணிலும் கூட்டு இல்லாமல் பெண்ணிலும் கூட்டு இல்லாமல் இப்படி இருக்கிற என்னப்பா காரணம்?
மாயவா, இது அந்த தெய்வலோகத்துக்கு வந்து ஒரு ஆபத்தை நான் தீர்த்தேன். அந்த தீர்த்த உடனே ஓய்வு மண்டலத்தில் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஊர்வசி பெண்ணானவள் என் மேல ஆசைப்பட்டு விட்டாள் மாயவா.
சரி. யாரு? ஊர்வசி.
உண்மைதான்.
சரி.
அப்பொழுது அவருடைய ஆசைக்கு நான் இணங்காமல் போனதனாலே, ஆனா சண்டாடா 12 அழகு 32 லட்சணத்தை வைத்துக் கொண்டு நான் உண்மையில ஆசைப்பட்டேன், என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கல, அதனாலே நீ ஆணிலும் கூட்டில்லாமல் பெண்ணிலும் கூட்டில்லாமல் அரும் பேடியாக போக என்று சொல்லி எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டாள் மாயவா.
ஓஹோ, சாபத்தை கொடுத்து விட்டார்.
உண்மைதான்.
அதனாலே இப்பேற்பட்ட ஒரு நிலைமையிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய்.
அதுவும் இல்லாம நான் கேட்டேன், அம்மா இப்படியாப்பட்ட சாபத்தை கொடுத்தாயல்லவா, இந்த சாபமானது எனக்கு விமோசனம் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு வார்த்தை கேட்டேன்.
சரி.
அப்படி இதோ உன்னுடைய இரண்டு கைகளும் என்னுடைய மார் மேல படணும், ரெண்டு கையும் அவன் மார் மேல படணுமாமா.
ஐயோ, இரண்டு கைகளும். சரி.
அவளுடைய உதடுகளும் என்னுடைய உதடுகளும் ஒன்னா சேரணுமாமா.
ஐயோ,
என்னுடைய உடம்பு அவளுடைய உடம்பு ஒன்னா சேரணுமாமா.
ஓஹோ,
இந்த மூன்று ஆசை தீர்ந்தால் உன்னுடைய சுரூபமானது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி அந்த தாயானவர் சொல்லியிருக்கிறது.
அப்படியா?
உண்மைதான்.
இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறினால்தான் இந்த பேடி உருவத்தை விட்டு மீண்டும் நீ அர்ஜுனனா மாற முடியும். பேடி உருவத்தோடு இருப்பதை பற்றி என்ன கவலை என்றால், பங்காளி ஜெயிப்பதற்காக பாசுபதாஸ்திரம் வாங்க போன அர்ஜுனன் போய் போய் இப்படி பேடியா மாறி மீண்டும் பூலோகத்துக்கு வந்திருக்கிறானே அப்படி சொல்லி பார்க்கக்கூடிய பங்காளிகளும் மற்ற நாட்டு மன்னர்களும் உன்னை பார்த்து கேவலமா பேசுவாங்க.
உண்மைதான் மாயவா. ஆமா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அண்ணன்மார்கள் பத்தி என்னை கேவலமாக பேசினா கூட பரவாயில்ல, என்னுடைய பங்காளிகள் பார்த்து என்னை கேவலமாக பேசிவிட்டால் நான் உயிரோடு இருப்பதா மாயவா?
ஆமா. சரி, ஆகட்டும். இந்த ஆயனுக்கு அர்ஜுனன் உனக்கு எதற்காக கவலை?
சரி.
முல்லை முன்னால் தான் எடுக்க வேண்டும்.
ஓஹோ.
இப்பொழுதே உன்னை ஒரு குழந்தையாக மாற்றுகிறேன். நடப்பதை பிறகு பேசிக்கொள்ளலாம்.
அப்படியா?
உடனடியாக கை குழந்தையா உன்னை மாத்துறேன் நான்.
ஆகட்டும் மாயவா.
ஆகட்டும்.
ஏனோ நான் பெண்ணாக பிறந்தனோ, நான் பிறந்தனோ, அன்றே எழுதி வைத்த பிரம்மதேவன் சதியோ.
பெண்ணாக பிறந்ததற்கு தெய்வமே, ஓ தெய்வமே, நானே மண்ணாக பிறந்திருப்பேன் தெய்வமே.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ குழந்தை அழுகிறது எனக்கு கொங்கை சுரக்கலையே. என்னுடைய பாலகன் அழுகிறான் எனக்கு. ஐயோ அம்மா, பால் சுரக்கலையே, நான் என்னம்மா செய்வேன்?
இது என்னம்மா வம்பா இருக்குது?
ஐயோ
நான் கடவுளே தெய்வமே தெய்வமேன்னு சொல்லி என் கதையை நினைச்சு அழுதுட்டு வந்தேன். எனக்கு முன்னாடி ஒரு வயசான கேள்வி வந்து அழுதுட்டு இருக்குது.
அம்மா, ஐயோ அழுவாதரா அழுவாதரா மகனே. அம்மா யாரம்மா நீங்கள்?
ஏமா வயசான கிழவி மாதிரி இருக்கிற கையில வேற குழந்தை வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டே கிடக்குது.
ஆமா, என்னுடைய பேத்தினுடைய குழந்தை இது.
ஏன் யார் குழந்தை ஏன் இப்படி அழுதுட்டு?
இந்த குழந்தைய வந்து என்னுடைய பேத்தியாகப்பட்டவள் பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டாமா.
பெத்து போட்டு செத்து போயிட்டா.
செத்து போயிட்டா. இந்த குழந்தைய எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல. இந்த குழந்தையுடைய அழுவாச்சி என்னால நிறுத்தவே முடியலையே அம்மா.
நிறுத்தவே முடியலையா?
ஆமா ஆமா, உனக்கு பால் வருமா?
அட கடவுளே, பாலா? எனக்கெல்லாம் பால் வராது, நான் தெய்வீக கண்ணி, பாலெல்லாம் வராது.
அப்படியா?
நான் எனக்கு என் கவலை நினைச்சு என் கனவு நினைவாக மாட்டேன்னு சொல்லி கவலை நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆஹா.
நீ ஏன் வழியில குறுக்கல்ற? நான் போறேன்.
அம்மாம்மா, இந்த குழந்தையினுடைய அழுவாச்சி நிறுத்துறதுக்கோசரம் கொஞ்ச நேரம் பால் கொடுப்பதை போல இந்த குழந்தைக்கு கொஞ்ச நேரம் பால் கொடுங்க.
ஆ ஆ ஆ
அந்த எச்சில்னு சொல்லக்கூடிய உமிழ் நீர் அந்த குழந்தையுடைய வாயில சுரந்ததுன்னா அதை முழுங்கினா கூட இந்த தொண்டை தண்ணி தாகமானது தீரும்.
ஆ ஆ ஆ
அதனாலே கொஞ்ச நேரம் பால் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருந்தா அழுவாச்சி நிறுத்தணும்னு நான் வாங்கிட்டு போயிடுறேம்மா.
அப்படியா?
ஆமா ஆமா, ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் தான் வச்சிருப்பேன், அதுக்கு மேலெல்லாம் வச்சிருக்க மாட்டேன். இந்த குழந்தைய நான் வச்சிருக்கணுமா?
ஆமா, வைத்துக்கொள் வைத்துக்கொள்.
சரி கொண்டா.
இந்தா அழகான பையன் வச்சுக்கோமா.
ம் ம் சரி.
வந்துடுறேன், குழந்தை பத்திரம்.
அடாடாடாடா, பழகிய பையன் அவ்வளவு ஒரு அழகா இருக்கிறானே. சரி பரவாயில்ல. கண்ண உனக்கு ராரி ராரி ராரோ. கண்ண உனக்கு ராரி ரெண்டு.
ஒன்னும் பிரச்சனை, அவ்வளவுதான், முடிஞ்சது.
அரே அர்ஜுனா, அரே அர்ஜுனா, ஏ தத்து தத்து
சற்று புறம்பை
சாபம் தத்தல் பாராய் அர்ஜுனுக்கு சாபம் தத்தல் பாராய்.
வேக வேக கொஞ்சம் 6 மணிக்கு நாங்கள் முடிச்சிருக்கிறோம். தங்கா, ஏன் இந்த அவசரம்?
அண்ணா, இது என்ன வழி? நீங்க என்ன நடுவில் நிக்கிறீங்க? முதல்ல ஒதுங்க.
ஏன்
அந்த ஆளுக்கு நான் சாபத்தை கொடுக்கணும்.
எதற்காக சாபம்?
முடியாது முடியாது முடியாது.
ஆமா, ஏற்கனவே நான் இவருக்கு சாபம் கொடுத்துட்டேன்.
ஆமா,
இவருக்கு எப்படி சாப விமோசனம் வந்தது?
சாப விமோச்சனம் ஆகணும்னா என்ன பண்ணுன்னு சொல்லி சாபம் கொடுத்த?
ஆமா,
அதாவது அவர் மேல ஆசைப்பட்ட மாதிரி அவர் என்னை கட்டி பிடிக்கணும், இதழோடு இதில் வைத்து மொத்தம் கொடுக்கணும், அவருடைய ரெண்டு கைகளை என்னுடைய மார் மேல பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
கொடுக்கணும். எல்லாம் நடந்துருச்சு, நடந்துருச்சு.
நடந்துருச்சா? எப்ப நடந்தது?
இப்போ ஒரு அழகான கேள்வி ஒன்று வந்துச்சு இல்ல, அழகான கிழவி.
ஆமா ஆமா.
ஏமாமா
அதுக்கு
அந்த ஆமா,
வாய்வா, அதே கிழவி, அந்த கிழவி அந்த அளவுக்கு அழகா இருக்குதா?
அழகான கிழவி. அந்த கிழவியா வந்தது யாரு இல்ல, நானே தான்.
யாரு? நீங்களா? சரி, நீங்க கிளவியா வந்ததுக்கு
நான் தான் வந்தேன். குழந்தையா வந்தது அர்ஜுனன்.
அப்படியா?
அந்த குழந்தை என்ன பண்ணுன?
என்ன, நான் கட்டி பிடிச்சேன், மொத்தம் கொடுத்தேன்.
கட்டி பிடிக்கும் பொழுது உடலோடு உடலானது சேர்ந்தது.
ஆமா
முத்தம் கொடுக்கும் பொழுது உதடோடு உதடு சேர்ந்தது.
ஆமா ம்
குழந்தைக்கு பால் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய இரண்டு கைகளுடைய மார்பகத்தை தொட்டது.
ஆமா.
உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் அர்ஜுன குழந்தையா இருக்கும் போது நிறைவேறிடுச்சு.
முடிந்தது.
ஐயோ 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 ஐயோ.
வேணாம் அம்மா, ஆந்திராம்மா வேணாம் தாயே,
ஏம்மா அப்படி அடிச்சுக்கிற? ஏம்மா
நம்ம இறங்கி போயிடும்.
அண்ணா, அவர் இத்தசோட ஆம்பளையா இருந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்திருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்கும்.
இருக்கும்?
சந்தோஷப்படுவேன்.
குழந்தையா வந்து கொடுத்தாருன்னா அதுல எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஆசைகள் நிறைவேறினா உடனே அர்ஜுனனுக்கு மீண்டும் உருவான் அப்படின்னு தானே சாபம் கொடுத்த.
ஆமா ஆமா.
ஆசை
ஆசைகளை குழந்தையா இருந்து நிறைவேறிச்சோ இந்த அர்ஜுனனா இருந்து நிறைவேறிச்சோ அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ
அர்ஜுனுடைய இரண்டு கைகளும் உன்னுடைய கொங்கை மீது பட்டது.
முடிஞ்சது.
பட்டு விட்டது.
ஆமா, அர்ஜுனுடைய உடலோடு உடல் சேர்ந்தாய், உதடோடு உதடு சேர்ந்தது.
ஆ ஆ ஆமா.
உடனடியாக சாப விமோச்சனம் அடைந்து மீண்டும் அர்ஜுனனாக மாறிவிட்டான்.
அப்படியா?
ஆமா,
வேற வழியே கிடையாதா?
வேற வழியே கிடையாது.
வேற வழியே கிடையாது.
அண்ணா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்?
ம்
நானும் ஒரு தெய்வீக கண்ணி. நான் நினைச்ச மாதிரி யார் வேணாலும் ஆசைப்படலாம், யாரோட வேணாலும் சேரலாம்.
ஓஹோ,
ஆமா,
இந்த அர்ஜுன மேல ஆசைப்படலாம், என்ன தப்பு?
யார் மேல வேணாலும் ஆசைப்படலாம்.
தவறு தவறு தவறம்மா, தவறுதான்.
யார் மீது ஆசைப்பட வேண்டும் என்று ஒரு வரமும் இருக்குது.
ஆமா.
அர்ஜுனன் வந்து உன்னை அம்மான்னு கூப்பிடுறான், ஆனா நீ அம்மா கிடையாது.
அம்மா கிடையாது தானே?
ஆமா,
அம்மா கிடையாது தானே? அப்ப
இந்த
மீண்டும் நம்ம இன்னும் ஆசை உனக்கு தீரலையா?
அதாவது சந்திரகுல வம்சாவளியிலே பிறந்த அதாவது புருரவ சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனாகப்பட்டவன் இருந்தான்.
ஆ ஆ ஆமா.
அந்த மன்னனுக்கு திருமணமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது தேவர்களை முடிவு செய்து இந்த ஊர்வசியை அந்த புருரவ சக்கரவர்த்தியோடு நாங்க ஒன்னா சேர்த்தனோம்.
ஆடா ஆமா ஆமா.
ஞாபகம் இருக்கிறதா?
பூர்வ ஒரு வருஷம் கள்ள கூத்தியாவா இருந்தேன்.
ஆமா. அப்படி இருக்கும் பொழுது புருரவ சக்கரவர்த்திக்கும் உனக்கும் பிறந்தவன் தான் அந்த ஆயு என்று சொல்லக்கூடிய மன்னனாகப்பட்டவன் பிறந்தான்.
ஆ ஆ
அந்த ஆயுனுடைய வம்சாவளியில் வந்தவன் தான் இந்த அர்ஜுனன்.
ஆமா. ஆ ஆ
இந்த அர்ஜுனன்
சரி.
அதுக்கு
புரூரவ சக்கரவர்த்தி வந்து அர்ஜுனனுக்கு பாட்டனுக்கு பாட்ட முப்பாட்ட.
ஆமா,
சரி
அவனுக்கு நீ பொண்டாட்டியா இருந்தா நீ பாட்டிக்கு பாட்டி, முப்பாட்டி, நாப்பாட்டி, பெரிய பாட்டி நீ.
பெரிய பாட்டி.
பாட்டியா?
ஆமா, நீ பாட்டி.
அர்ஜுனனுக்கு நீ பாட்டி பாட்டி.
ஐயோ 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 ஐயோ, என்ன பார்த்தா பாட்டி மாதிரியா தெரியுது மத்தாலும் என்ன பார்த்தா கேள்வி கேள்வி மாதிரியா தெரியுது.
பாட்டி அடிக்காத பாட்டி. பாட்டி.
பாட்டி நினைச்சுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா பாட்டி ஆகி போயிட்டு.
மத்தாளத்தை கூப்பிட்டா நீ பேசுறீங்க, மத்தாளத்தை கூப்பிட்டா நீ பேசுற மத்தாளக்காரர்.
மறந்து விட்டார்.
சரி மாயவா.
அதனால இவனுக்கு நான் பாட்டியெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
பாட்டி தான்.
நான் என்ன பார்த்தா பாட்டி மாதிரியே தெரியுது.
ஆமா,
எப்படி இருக்குது?
ஆந்திரா மாதிரி தெரியுது ஆயா.
உண்மையால பாட்டி தான். சொன்னாலும் சொல்லினாலும் உண்மையாலும் நீ பாட்டி தான் அர்ஜுனனுக்கு.
பாட்டிக்கு பேர கொள்ளு பேர.
புருரவ சக்கரவர்த்திக்கு நீ பொண்டாட்டினா, புருரவ சக்கரவர்த்தி அர்ஜுனனுக்கு வந்து தாத்தா, பெரிய தாத்தா.
பார்த்தேன்.
அந்த வம்சாவளியில தான் அர்ஜுனன்.
சரி.
வேற வழியே இல்லையா
ஒத்துக்கோ ஒத்துக்கோ
ஐயோமா,
அண்ணா?
ஒத்துக்கோ.
ஒரு நாளைக்கு ஏதாவது பண்ணி விடணும்.
என்ன அது பண்றது?
கடைசியில அண்ணனு கேக்குது.
ஏய், அண்ணன் நினைச்சுக்கிட்டே என்ன நினைச்சுக்கிட்டு நீ?
நீ வந்துதான் எல்லா ஆட்டத்தையும் கலைச்சு கலைச்சு விடுற.
நான் அர்ஜுனனுக்கு தான் மாமா, நான் அண்ணன்.
சரி
ஆமாம், ஆகட்டும்.
சரி மாயவா.
சரி
இருந்தாலும் அதாவது உனக்கு வந்து பேரமுறை ஆகுது.
ஆமா, தவறுதான்.
பேரன் மீது ஆசைப்படுவது அவ்வளவு நல்லது கிடையாது.
தப்பு.
அதனாலே நீ தெய்வலோகம் புறப்படு, நீ பூலோகம் புறப்படு.
அப்படியா மாயவா?
ஆமா,
மீண்டும் இதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லைவா?
அதெல்லாம் இந்த ஊர்வசி இப்பொழுது அர்ஜுனனுக்கு கொடுத்த சாபத்தை ஒரு வரமா மாத்தி கொடு.
சாபமானது.
அப்படியா?
ஆமா, என்ன காரணம் அப்படி கேளு.
ஏன் என்ன காரணம்? எது?
அதாவது துரியனால வஞ்சிக்கப்பட்ட பாண்டவர்கள் 12 வருட கானகம் ஒரு ஆண்டு அந்நியாத வாசம் கழிக்கணும்னு சொல்லி அந்த குருப்பெரியருடைய
சரி. ஆ
கட்டளை.
கட்டளைக்கு இறங்கி 9வது வனத்தில் இருக்கிறாங்க பாண்டவர்கள்.
ஆ
ஆமா.
12 வருட கானகமானது முடித்து 13வது அந்நியாத வாசத்திலே காலடி எடுத்து வைக்கும் பொழுது
ஆ
ஆமா.
பாண்டவர்கள் இவர்கள் தான் என்று யாருடைய கண்ணுக்கு தெரியாம ஒரு ஆண்டு அந்த வனவாசமானது கழிக்கணும்.
ஆ ஆ
அப்படி ஒரு ஆண்டு கழிக்கும் பொழுது தர்மனுடைய உருவத்தை மாற்றிடலாம்,
ஆ
மாத்திடலாம்.
பீமனுடைய உருவத்தை மாத்திரலாம், நகுலன் சகாதேவன் பத்தினி பாஞ்சாலி இவங்களுடைய உருவத்தை மாத்திடலாம்.
ஆமா.
ஆ
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன் 11 பயிர் 12 அழகு 32 லட்சணம் பொருந்திய அர்ஜுனுடைய உருவத்தை மறைப்பதென்றால் சாதாரண விஷயம் கிடையாது.
ஆ ஆ முடியாது.
அதனாலே அந்த 13வது அந்நியாத மாசத்திலே அர்ஜுனனுக்கு நான் கொடுக்கின்ற உருவம் பேடி உருவம். அதனாலே நீ கொடுத்த சாபம், அந்த சாபத்தை வரமாக மாற்றி அர்ஜுனன் நினைக்கும் பொழுது
ஆ ஆ
நினைக்கும் பொழுது
ஆ ஆ ஆ ஆ
அர்ஜுனனுக்கு பேடி உருவம் வர வேண்டும். அர்ஜுனனா பார்த்து நினைக்கும் பொழுது அர்ஜுனனுக்கு மீண்டும் அந்த அர்ஜுன உருவமானது வர வேண்டும் அப்படின்னு அந்த சாபத்தை வரமா மாத்தி கொடுத்துருமா.
ஆ ஆ அர்ஜுனா, அப்படியா வனவாசம் 13 ஆண்டு காலம் முடித்து உருவம் மாற வேண்டும் என்றால் ஊர்வசி நமக என்று என்னுடைய நாமத்தை சொல்லு.
அம்மா.
ஆணாக இருக்கக்கூடிய நீ பேடியாக மாறுவாய். மறுபடியும் ஆணாக மாற வேண்டும் என்றால் ஊர்வசி நமக என்று சொல்லி என்னுடைய நாமத்தை சொன்னால் உனக்கு அதை வரமா கொடுக்கணும் அப்பா.
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் அர்ஜுனா, 13வது அந்நியாத வானத்திலே இந்த பேடி உருவமானது உனக்கு நிச்சயமாக தேவைப்படும்.
சரி மாயவா. சரி மாயவா, இருந்தனால என்னுடைய அண்ணன் அத்தனை பேருமே 9வது வனத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம், சரி,
அண்ணா தர்மரேசனை நான் சந்திக்க வேணும்.
ஆ
நான் 9வது வனத்துக்கு நான் புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும் மாயவா.
அறிவர்கள் சபையர்களே, நாட்டுக்கு நாடு மகாநாடு இன்னும் உள்ளூர் கிராமத்திலே காதப்பட்ட ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ஐயாவாகப்பட்ட சென்னை கவுண்டர் அது மட்டுமல்லாமல் இந்த கம்ப்யூட்டர் மணி கவுண்டர் அவருடைய தலைமையினாலே ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஊர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்தார்கள்.
மணிக்கணும். ஆமா,
அர்ஜுனனுக்கு தேவ பட்டமானது கட்டி ஊர்வசி பேடி சாபமானது கொடுத்து அந்த சாபத்தை வரமாக மாற்றுவதோடு எங்களுடைய நாடகமானது முடிபெற்றது.
கொடுத்தால். ஆமா,
மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், முற்றார் மழையானது பெய்ய வேண்டும்.
பேயணும்.
ஆண் போன பக்கம் அரசு கட்டி வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் போக வழங்கி பட்டி பெருகி பால் பாலை கடந்து குட்டி பெருகி குணமால் கடந்து எலுமிச்சங்கடைக்கு எந்த ஒரு எதிர்கணி இல்லாமல் படிக்க இருக்கிறதோ அதே போல அவரவர் குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அத்தனையுமே விலகி இன்பங்கள் மட்டுமே நினைக்க வேண்டும் என்று எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைஞர் சார்பாகவும் இன்னும் சென்னைய கவுண்டருடைய சார்பாகவும் இன்னும் மணி கவுண்டருடைய சார்பாகவும் அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம்.
கடந்து விலகி சார்பாகவும் சார்பாகவும் சார்பாகவும்.
அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் முடிவுபெற்றது. மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம். அனைவருக்கும் போய் வருகிறோம்.